ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பிறை போல எயிற்றனை நந்தி மகந்தானை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நற்காலை வணக்கங்கள். வாழ்வியல் என்ற தலைப்பில் திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களும் என்ற வரிசையில் இன்று பாடல் எண் தொண்ணூற்றி ஒன்று, வாதகுன்மம். வாதம் மேலோங்கி இருப்பதால் ஏற்படக்கூடிய வயிற்று வலியை அடையாளம் காட்டும் பாடல் இது. பாடலுக்குள் செல்வோம் வாருங்கள் நண்பர்களே. பாருமே வாதமும் வாயுவும் கூடிடில் ஒருமே கும்பியிற் உழன்று மிக நோகும், கோருமே குத்தும் குடலை முறுக்கிடும், வாருமே வாதத்தில் வழங்கிய குன்மமே. வாதமும் வாயுவும் கூடிடில் ஒன்றாகும் வயிற்றை புரட்டி வலியை உண்டாக்கும், அத்துடன் குடலை முறுக்கி குத்தலுடன் வலி உண்டாகும். இதனை வாதத்தினால் உண்டான குன்மம் என்று கூறுவார்கள். அடுத்து சிலேத்துமம் தொண்ணூற்றி இரண்டு, பாடல் எண் தொண்ணூற்றி இரண்டு, சிலேத்தும குன்மம் என்று சொல்லியுள்ளார். இந்த சிலேத்துமம் என்பது நீர் சம்பந்தப்பட்டது அல்லது நுரையீரல் சம்பந்தப்பட்ட தொடர்புடையது. இதனால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, அதாவது மேல் வயிற்றில் ஏற்படக்கூடிய வலிகள் சார்ந்த தகவல்களை இந்த பாடல் வலியுறுத்து வலியுறுத்துகிறது. வழங்கிய ஐயமும் வாயுவும் கூடிடில் தழங்கிய அன்னத்தை சந்திக்க ஒட்டாது, புழங்கிய அன்னம் புளிப்பு கொடுத்தேறி உழுங்கிய முறுக்கி உடலை வலிக்குமே என்று பாடலை முடித்துள்ளார். ஐயம் என்கிற சிலேத்துமத்துடன் வாயு கூடி ஒன்றானால் சாப்பிட முடியாமல் செய்துவிடும். அத்துடன் சாப்பிட்ட உணவு செரிக்காமல் புளிப்புத்தன்மையை ஏற்படுத்தி கயிறு போன்று உடலை முறுக்கி வலியை உண்டாக்கும். இதனை சிலேத்தும குன்மம் என்று கூறுவார்கள். பாருங்கள் நண்பர்களே, இது இந்த வாயு ஐயம் சம் சாரி வா ஐயம் ப்ளஸ் வாயு ஒன்று சேரும் பொழுது காற்றோடு ஈரப்பதம் கலக்கின்ற சூழ்நிலை வரும் பொழுது இரைப்பையில் ஒழுங்காக இரைப்பையில் சுரக்கக்கூடிய நீர் சுரக்காமல் புளிப்பு நாம் சாப்பிடும் சாப்பிடா சாப்பாட்டோடு சேர்ந்து புளிப்புத்தன்மை அதிகமாகி அதனால் பித்தம் உருவாகி அதனால் வாந்தி வருகிறது. இந்த வாந்தியும் பித்தமும் வரும் பட்சத்தில் உடலில் குடல்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல வலியை உணர்கிறது, முறுக்கி இருப்பது போல் காணப்படுகிறது என்று கூறியுள்ளார். இது நடைமுறையில் நிறைய மனிதர்களுக்கு நான் பார்த்திருக்கிறேன். இப்போது தான் தெரிகிறது இந்த நோய்கள் இதனால் வருகிறது என்பதை காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் தொண்ணூற்றி மூன்று, மேகக்குன்மம்.
பால்வினை நோய்கள் சம்பந்தப்பட்ட தொடர்பு வருவதால் ஏற்படக்கூடிய வயிற்று வலியை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வழுக்கிய மேகமும் வாயுவும் கூடிடில் பழுக்கிய மல ஜலம் பதையாமல் கட்டிடும் இலக்கிய விடப்புறம் இயல்பாம் வளப்புறம் வலிக்கும் முறுக்கும் வருஞ்சூளை குன்மமே. வலித்திடும் மேகத்துடன் வாய்வு கூடிடில் ஒழுங்காக மலம் ஜலம் கழியாமல் மலம் கட்டிவிடும். இதனால் இடது விழாப்புறமும் வலது விழாப்புறமும் மாறி மாறி வலியை உண்டாக்கி உடலை முறுக்கச் செய்யும். இதனை மேகக்குன்மம் என்று கூறுவார்கள். தாம்பத்திய உறவினால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி சம்பந்தப்பட்ட தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. அடுத்து பாடல் எண் தொண்ணூற்றி நான்கு. நல்லவரை நாடாது குன்மம் இவை நாவில் கூறினால் என்ன விதம் வன்மையாய் நோய்க்கு வன்மையாய் நோய்க்கு மகா நோய்கான் பொல்லாதது கன்மமே செய்த கடத்துக்கு இவ்வை இதுவெய்தும் நன்மையாய் தருமம் செய் நாட்டோர்க்கு வாராதே என்று கூறியுள்ளார். இந்த நான்கு வகையான குன்ம நோயில் எட்டு வகையான எட்டு வகைகள் உள்ளன. நோய்களிலேயே மிகவும் கடுமையானதாகும் இந்நோய். இந்த கடுமையான நோய் ஒழுக்கமற்றவர்களுக்கு ஒழுக்கமற்றவர்களுக்குத்தான் வருகிறது. தானம் தர்மம் செய்யும் ஒழுக்க சீலர்களை நல்லவர்களை இந்த நோய் நாடுவதில்லை என்று கூறியுள்ளார். இந்த பாடல் சற்று ஏற்ற இறக்கங்களை தருகிறது என்பது அடியனின் தாழ்மையான கருத்து. நோய் என்பது நாம் சாப்பிடும் அல்லது நம் பழக்க வழக்கங்கள் சார்ந்த விஷயங்களாகவே நடைமுறையில் காண முடிகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நல்லவர்களை இந்த நோய் நாடாது என்று, நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று எப்படி இனம் பிரித்தார் என்று புரியவதில்லை புரிய புரிய புரியவில்லை. சரி நண்பர்களே, அது சார்ந்த விஷயங்களுக்கு ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. அதற்கான அனுபவம் நம் நம்மிடம் இல்லை என்று கருதுகிறேன். சரி வாருங்கள் நண்பர்களே, பாடல் எண் தொண்ணூற்றி ஐந்து. பித்த சூளை. நாட்டிய பித்தமாம் சூளை முறைகேடு மாட்டிய அன்னம் ருசிகெட்டு வாந்தியாம் ஆட்டிய கைகால் அதன் சந்து பின்தண்டு நீட்டி வலித்து நிலையாய் எரியுமே என்று பாடலை முடித்துள்ளார். பித்தத்தினால் உண்டாகின்ற சூளை நோயின் பாதிப்புகளை முறையோடு உரைக்கின்றேன், கேள். உணவு ருசி தெரியாது, அத்துடன் வாந்தியுண்டாகும், கை கால்களில் அதன் மூட்டுகளிலும் வலி உண்டாகும் மற்றும் முதுகு தண்டுவடத்திலும் வலித்து எப்போதும் எரிச்சலாக இருக்கும் என்று பாடலை முடித்துள்ளார். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.